கர்மகாரகனாக வரக்கூடிய எட்டாம் அதிபதியாக இருக்கிற ஒன்பதில் இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். இப்போ Kanni rasiக்கு ஏற்படுத்த சொன்னோம்னா, இப்போ Kanni rasiக்காரர்களுக்கு ராசிநாதன் பலமாக இருக்கிறார். பூர்வீக சொத்துக்கள் நமக்கு வரலாம், இல்லை சொத்து வர வேண்டியவர்களுக்கு சொத்து வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது சொத்து வாங்கலாம். இதெல்லாம் அவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ Kanni rasiகளுக்கு ஒரு சில மாறுதல்கள். இப்போ மிதுன ராசிக்கும் அதுக்கும் மிதுன ராசிக்கும் Kanni rasiக்கும் ஒருமையாக ஒரே ஒரு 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 அமைப்பாக இருந்தாலும் சற்று மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறிய அலசல். அன்பு Kanni rasi நேயர்களே, இப்போ இந்த Kanni rasi அன்பர்களுக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அதான் மிதுனம் Kanni ரெண்டும் ஒன்று தான். அப்போ இந்த Kanni rasi அன்பர்களுக்கு ஆதாயம் ஐந்து, விரயம் ஐந்து, ஆரோக்கியம் ஒன்று, அனாரோக்கியம் ஆறு, ராஜபூஜிதம் ஏழு, ராஜகோபம் மூன்று, சுகம் ஐந்து, துக்கம் நான்கு. இப்போது Kanni rasiக்கு சில மாறுபாடுகள் நடக்கும். இப்போ என்ன மிதுன ராசிக்கு ஒரு மா அதாவது மிதுன ராசிக்கு ஒரு மாறுபாடு, Kanni rasiக்கு ஒரு மாறுபாடுன்னா கிரகாச்சாரம் அங்கு உட்கார்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் சற்று மாறுபடக்கூடிய ஒரு தன்மை. இப்போது மிதுன ராசிக்கு குரு பகவான் எங்கே வராரு? பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். அதனால் அதீத விரயத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த விரயம் அதிகமாக இருக்கும். அதே போல் மிதுன ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் பாக்கியத்தில் இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். கர்மகாரகனாக வரக்கூடிய எட்டாம் அதிபதியாக இருக்கிற ஒன்பதில் இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். இப்போ Kanni rasiக்கு ஏற்படுத்த சொன்னோம்னா, இப்போ Kanni rasiக்காரர்களுக்கு ராசிநாதன் பலமாக இருக்கிறார். இப்போது ராசிக்கு உண்டான ஒரு பலம் அதிகமாக இருந்துக்கும்போது லக்னத்திற்கு ஒன்பதில், அதாவது சந்திரனுக்கு ஒன்பதில் குரு பகவான் வருவார். இந்த இடத்துல ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய அதிகாரத்தை கொடுப்பார், நன்மையை தருவார். அப்போ பன்னெண்டாம் இடத்துல விரயத்தை தரும்போது இந்த இடத்துல Kanni rasiக்காரர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ குரோதி வருடம் Kanni rasiக்காரர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய தன்மை. விரயம்தான், விரயமாக இருந்தாலும் அந்த இடத்துல யோகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அங்கே வரும். இப்போது சனி பகவான் எங்கே இருக்கிறாரு? ஐந்தாம் அதிபதி பாக்கியாதிபதி ஆறாம் இடத்துக்கு வருவார். ஆறாம் இடத்துல வரும் பொழுது அவர்களுக்கு ருண ரண சத்ருஸ்தானம் வேலை செய்யும். அப்போ இந்த ருண ரண சத்ருஸ்தானம் வேலை செய்யும் போது கடன் அவர்களுக்கு வெறு பெருகக்கூடிய ஒரு கடன் வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம். அப்போது கடன் வாங்குவதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய, அவர்களுக்கு திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு தன்மை, தொழில் இல்லாதவருக்கு தொழில் வரக்கூடிய ஒரு தன்மை. காரணம், லக்னத்திற்கு பத்தாம் இடம் புதன் தான். அந்த பத்தாம் இடத்தை யார் பார்க்கறது? குரு பகவான். குரு பார்க்க கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், குரு நோக்கக்கூடிய ஒரு தன்மை. ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போது லக்னத்தை, அதாவது குரு பகவான் லக்னத்தை பார்க்குறார், சந்திரனை பார்க்குறார், அது பலம். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், அது பலம். பாக்கியஸ்தானம்னும் போது நமக்கு எப்படி இருக்கும்? பூர்வீக சொத்துக்கள் நமக்கு வரலாம், இல்லை சொத்து வர வேண்டியவர்களுக்கு சொத்து வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது சொத்து வாங்கலாம். இதெல்லாம் அவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ Kanni ராசிகளுக்கு ஒரு சில மாறுதல்கள். இப்போ மிதுன ராசிக்கும் அதுக்கும், மிதுன ராசிக்கும் Kanni ராசிக்கும் ஒருமையாக ஒரே ஒரு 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 அமைப்பாக இருந்தாலும் சற்று மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. இப்போ இங்கே சுகம் எப்படி இருக்குது அப்படின்னும் போது Kanni என்பவர்களுக்கு சுகம் ஐந்து, துக்கம் நான்கு. அப்போ இந்த இடத்துல ப படிக்கக்கூடியவர்களுக்கு சுகம் தேவையா அப்படின்னும் போது இந்த இடத்தில் அந்த சுகத்திற்காக அவர்கள் செலவிட்டார்கள் என்றால், நான் சுகமாக இருக்கணும், நான் இந்த இடத்துல உட்காரணும் அப்படின்லாம் யோசித்தவங்களா இருந்தால் அவர்களுக்கு படிப்பில் ஒரு நாட்டம் குன்றக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா குரு பகவான் அந்த நான்காம் அதிபதியாக வரக்கூடிய, ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய பாக்கியத்தில் இருக்கிறார். அந்த நான்காம் இடத்துக்குண்டான ஒரு அதிபதியை குரு பகவான் பார்க்கல, ஐந்தாம் இடத்தை தான் பார்க்குறார். அப்போது இந்த இடத்துல நம்மளுடைய முயற்சிகள் கடுமையை அதிகரிக்க வேண்டும். குரு பார்வை நமக்கு கிடைக்கவில்லை நான்காம் இடத்திற்கு, அதனால் ரெண்டாம் இடத்துக்கு கிடைக்கதா? அப்பயும் கிடைக்கல. அப்போது இந்த முயற்சிகளை நாம் ஜீவசமாதி வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். எப்பொழுது நமக்கு இந்த பள்ளி மாணவர்களுக்கு சரியான பள்ளி, அதாவது அந்த பள்ளி படிப்பு என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், கல்வி ஸ்தானம், நான்காம் இடம் என்றது உயர்வி உயர்கல்வி ஸ்தானம். இந்த இடத்தெல்லாம் குரு பார்வை கிடைக்கவில்லை.
அப்போது பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? ஜீவசமாதி வழிபாடை மேற்கொண்டு வந்தீர்களானால் அவர்களுக்கு பலத்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ வரக்கூடிய வருஷத்தில் இந்த ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுகிறவங்க, ப்ளஸ் ஒன் எக்ஸாம் எழுதுகிறவங்க, டென்த்து எக்ஸாம் எழுதுகிறவங்க, இப்போ காலேஜ் முடிச்சுட்டு காலேஜ் படிப்புக்காக போகிறவங்க, அப்போ இவங்களுக்கெல்லாம் பலம் வரணும். அப்போ என்ன பண்ணுறது? Kanni rasi என்பவர்களுக்கு ஜீவசமாதி வழிபாடை மேற்கொண்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க, அங்கே ஒரு அர்ச்சனை ஆராதனை பண்ணிட்டு வரீங்க, உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மையாக இந்த காலகட்டம் அமையும். இப்போ ஜீவசமாதி வழிபாடை நாம் எந்தெந்த இடத்தெல்லாம் நம்ம வந்து வழிபடலாம்? ஜீவசமாதி என்பது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஜீவசமாதிகள் இருக்கும், ஏகப்பட்ட ஜீவசமாதிகள். அப்போ அத்தனை பேர் இறையோடு இறையாக அவர்களுடைய ஜீவனை இறைவனோடு சேர்த்து அன்பர்கள். அதாவது இறைவன் வேறு அவர்கள் வேறு என்பதில்லாத இறையோடு இறையாக ஐக்கியமானவர்கள் அந்த ஜீவசமாதிகள். இறையை உணர்ந்து அவர்கள் தன் உயிரை இறைவனோடு கலந்தவர்கள் தான் ஜீவசமாதி. இப்போது எனக்கு தெரிந்தவரை நான் ரொம்ப ஜீவசமாதி வழிபாட்டு எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ திருவண்ணாமலையில் இருக்கிற சேஷாத்ரி பகவான் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஜீவசமாதி வழிபாடு ரொம்ப விசேஷமான வழிபாடு. அந்த கோவில் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்க, கிடைக்காத நன்மைகள் உங்களுக்கு எது எதெல்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் உங்களுக்கு தன்னால் வந்து சேரக்கூடியதாக இருக்கும் ஜீவசமாதி வழிபாடு. ரமண மகரிஷி வழிபாடு, ரமண ரமணாசிரமம் போயிட்டு, அதாவது அங்கே போய் நம்ம வெறுமனே சுற்றிட்டு வந்தோமா போதுமா அப்படின்னா, நாம் எப்படி போனோம்னா மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனோடு இறைவனாக பரிசுத்தமான ஒரு எண்ணத்தோடு அவர்கள் ஜீவன் சமாதி வழிபாட்டுக்கு நம்ம போகும்போது பரிசுத்தமான எண்ணம் இருக்கணும். நமக்கு இவன் கொடுக்கணும் அவன் கொடுக்கணும் அது வேணும் இது வேணும் அந்த மாதிரி ஒரு சிந்தனைகள்லாம் இல்லாமல் இறை சிந்தனையோட சிறப்பான ஒரு சிந்தனையாக நாம் போனோம்னா நமக்கு யோகமும் பாக்கியமும் வரக்கூடிய ஒரு தன்மை. இப்போ காஞ்சிபுரம் மகாபெரிவா சன்னதிக்கு போயிட்டு வர்றது அற்புதமான ஒரு பலனை தரும். இறைவனோடு இறைவா இறைவனாக இரண்டர கலந்த ஒரு மகா புருஷர், மகா அவதாரம் நம்ம காஞ்சி மகாபெரிவா. நாம் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்து நமக்காகவே நம்மளுடைய ஜீவனுக்காகவே அவர் தன் உயிரை அர்ப்பணித்தார். அதாவது சந்நியாசம் போகிறதுன்றது சாதா விஷயம் இல்லை. சந்நியாசம் மேற்கொள்வது சாதா விஷயம் எளிதில்லை. நாம் நான் போய் சன்னியாசியாக போகிறேன், ஒரே ஒரு வாய்ப்பே கிடையாது. அதற்காக தன் முழு, அதாவது தன் உடலையும் உயிரையும் மனதையும் கட்டுப்பாடுக்குள் கொண்டு வந்து அந்த ஒரே ஒரு க்ஷண நேரம் கூட அந்த மனது அவர்களை விட்டு விலகாமல் தன் மனதை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியுமோ, அதாவது தான் சொல்ல சொல்லும்படி அந்த மனம் கேட்கக்கூடிய அதிகாரத்தை யார் ஒருவர் கொண்டு வருகிறார்களோ அதுவும் காம குரோத மத மாச்சரியங்கள் அற்ற நிலை யார் ஒருவர்கள் பெறுகிறார்களோ அவர்களே சந்நியாசம் பண்ண முடியும். அப்போது காஞ்சி மகாபெரிவா சந்நியாசம் பூண்டு அவர் நமக்காக வாழ்ந்தார்னா எதுக்காக அவர் அந்த மாதிரி வாழணும்? ஆதிசங்கரர் ஏன் சந்நியாசம் பண்ணணும்? ஏன் அந்த காஞ்சி காமகோடி மடா பீத பீடாதிபதிகள் பேரே காமகோடி பீடாதிபதி அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடத்துலையே காமம் வருது. அப்போது அந்த காமகோடி பீடாதிபதிகள்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை, அந்த காமம் அற்ற ஒரு நிலைக்கு யார் வருகிறார்களோ அவர்களே பீடாதிபதிகள். இந்த இடத்துல எவ்வளோ பெரிய விஷயத்தை சூட்சுமத்தை வச்சிருக்கிறாங்க பாருங்க. எந்த ஆசையும் எந்த கோபமும் எந்த அதாவது இந்த லோ உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசைகள், காமம்னா நம்ம ஒரே ஒரு விஷயம் காமம் மட்டும்தான், ஒரு சின்ன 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 விஷயங்கள் காமம் மட்டும்தான் தெரியும். ஆனால் காமம் என்பது பொதுவான மொத்த ஆசைகளை குறிக்கிறது காமம். அப்போ எந்தவித ஆசைகளும் இல்லாமல் மனம் ஒரு நிலையில் ஒரு கட்டுப்பாட்டோடு வாழ்வதிலே ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துவது தான் நமக்கு வந்து சந்நியாசம் போட முடியும். அப்போது எல்லாத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மையாக இருந்தாலும் அந்த எந்த ஒரு விஷயத்திலும் தன் மனமை ஈடுபடுத்தாமல் அதிலிருந்து விலகி நின்று பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை யார் பெறுகிறார்களோ அவர்களே காமகோடி பீடாதிபதிகளாக வருவார்கள். எந்த விஷயத்தையுமே அனுபவிக்க அனுபவிக்கவே முடியாது. அதிலிருந்து தள்ளி நின்று காரில் போகிறது, பைக்கில் போகிறது. பெரியவா அவருடைய வாழ்க்கை வாழ்நாளில் ஒரு நாளுக்குள்ளில் கூட ஒரு வாகனத்தில் ஏறியது இல்லை. எத்தனையோ பேர் பெரியவா கிட்ட வந்து எத்தனையோ பேர் கேட்டிருக்கிறாங்க, பெரியவா காரில் வாங்க பெரியவா, இந்த இதில் வாங்க பெரியவானா. ஒரு நாள் கூட ஒரு ஒரு நிமிஷம் ஒரு சன நேரம் கூட தன் மனதை அதில் லயித்தது இல்லை. அவர் தான் பகவான் இறை, நமக்காக சொல்லிட்டு போனவர். அவர் சன்னதிக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்க, கிடைக்காத பாக்கியங்கள் ஆரோக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இந்த ஆண்டு சுபிட்சத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடிய அற்புதமான ஒரு முறை தான் நமக்கு ஜீவசமாதி வழிபாட்டு முறை. யோகம் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வர ஜீவசமாதி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். யோகமும் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும்.